வணக்கம், என் பேர் ராஜன். நான் இந்த டைகர் கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர், சென்னை டிஸ்ட்ரிபியூட்டர். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைகரோடைய சென்னை ஷோரூமு. ஸோ இது இங்கே இத்தனை வண்டி பார்த்துருப்பீங்க, எல்லாமே electric three wheeler load auto. So electric three wheeler load auto ஒரு பதினஞ்சு வெரைட்டியில் இருக்குங்க. பட் ஒரே லோட் ஆட்டோ ஏன் பதினஞ்சுன்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் பிஸ்னஸ்க்காக, வேறு வேறு கடை வைக்கிறதுக்காக, அந்தந்த கடையில் வைக்கிற பொருளுக்காக அது அதுக்கேற்ற வசதியோடு இருக்கும் இந்த வண்டியோட body back side. Basic vehicle structure ஒன்று தான், பட் இருந்தாலும் அவங்கவுங்க கடை வைக்கிற அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி பாடி பில்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸிங் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ இப்போ இங்கே பார்க்குறீங்கன்னா இந்த பச்சை கலர் வண்டி வந்து ஒரு வெஜிடபிள் ஷாப் வைக்கலாம். என்ன இங்கே பின்னாடி இருக்க ஷெல்ஃபுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த பொருள் வேணுமோ வச்சு சேல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தண்ணி கேன் போடுறவங்க அதுக்கேற்ற மாதிரி வண்டியை செலக்ட் பண்ணிக்கலாம். கேஸ் சிலிண்டர் போடுறவங்க அதுக்கேற்ற மாதிரி வண்டியை செலக்ட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் கோயம்பேடுலேருந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி ஏற்றின்னு வரணும்னா அதுக்கேற்ற வண்டியை செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஒரு ட்ரிப்பர் டைப்பும் இருக்குது. எக்ஸாம்பிள், பில்டிங் மெட்டீரியல் கொண்டு போகிறீங்கன்னா சிமெண்ட் மூட்டை, மணல், ஜல்லி இதெல்லாம் கொட்டுற வசதியோட, அதாவது ட்ரிப்பர் ஃபெசிலிட்டியோட, ஃபோர்க் லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட இருக்குது. Ice cream ice cream shop, milk supply, delivery எல்லாத்துக்கு உண்டான வெஹிக்கிள்ஸும் இங்கே இருக்குது. மெயினாக சுய வேலை வாய்ப்புக்காக தான் இந்த ஸ்கீம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ யார் என்ன கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கடை வச்சு வாடகை கொடுத்து அந்த அளவுக்கு யாரும் சம்பாரிச்சு பெருசாக சாதிக்க முடியாது இன்னைக்கு இருக்க விலைவாசிக்கு. அதனால ரெண்டல் அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வண்டியே நீங்கள் கடையாக வச்சுக்கிட்டீங்கன்னா எங்கே க்ரௌட் இருக்கோ அங்கே போய் நின்று செல் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பார்க்கோட வாசல்ல, இல்லை வேற எங்கேயாவது நிறைய ஜங்ஷன், நிறைய க்ரௌடு இருக்க இடத்துல, கோயில் வாசல்ல இங்கே வச்சு எங்கெல்லாம் வேணுமோ அங்கங்கே வச்சு வச்சு வித்துட்டு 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 போயிட்டே இருக்கலாம். ஸோ இதோட இந்த மாதிரி வெஹிக்கிள் ஒருத்தர் ஒன்று வாங்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் செட்டில் ஆயிடும். For example, monthly up to thirty to forty thousand rupees earn பண்ணலாம் இந்த வெஹிக்கிள்ஸ் வச்சு. ஸோ அதில் நீங்கள் லோன் பண்ணி எடுத்தால் கூட டென் ஆர் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் பே பண்ணுவீங்க, பேலன்ஸ் உங்கள் ப்ராஃபிட் மாதிரி ஆகிடும். எலக்ட்ரிக் லோட் ஆட்டோ இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பர்பஸ்க்காக டிசைன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேறு எந்த ஷோரூம் போனீங்கனாலும் அங்கே இருக்க மாதிரி வண்டி தான் வாங்கின்னு வருவீங்க. ஆனால் இங்கே வந்து நாங்கள் கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னா, கஸ்டமர் வந்து என்கிட்ட இல்லாத மாதிரி, அவங்க கற்பனையில் இருக்க மாதிரி, அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வண்டி வேணும்னு சொன்னால் கூட ஸ்கெட்ச் மட்டும் வரைஞ்சி கொடுத்துட்டாங்கன்னா அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஒன் ஒரே அட்டம்ப்டில் ஃபேக்ட்ரியிலேருந்து செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ that அவங்க இந்த வண்டியை வாங்கி அதில் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு ice cream parlour vehicle. Vehicle சம்மரில் நீங்கள் ஐஸ்கிரீம்காக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வின்டர் ரெய்னி சீசனில் சூப்புக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வண்டி இருந்துச்சுன்னா சீசனுக்கு ஏற்ற பிஸ்னஸ் நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். பட் வண்டி அதே தான், உங்களுக்கு எந்த வேலை வேணுமோ அதில் பண்ணிக்கலாம். நீங்கள் நாங்கள் Spotlight N N K YouTube channel சார்பாக சிறு தொழில் உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறோம். ஒரு புது யோசனையோடு நாங்கள் இறங்கியிருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கடையை ஒரு வண்டியிலேயே வச்சு நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான வசதியோட பல விதமான வண்டி டிசைன் பண்ணி செஞ்சுருக்கோம். அது கூட பெட்ரோலோ டீசலோ போடுற வண்டி கிடையாது. இது வந்து பேட்டரியில் இயங்கக்கூடியது எலக்ட்ரிக் லோட் ஆட்டோ. இது வந்து ஒரு பதினஞ்சு வெரைட்டியாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளை அதில் அடுக்கி வைக்கிற அளவுக்கு வசதியாக பிளான் பண்ணி டிசைன் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வாகனத்தை நாங்கள் லோன்லேயே கொடுத்துட்றோம். ஒரு பதினஞ்சாயிரம் கட்டிட்டாங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை அவங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க அதில் அவங்க பொருளை வச்சு எங்கே கூட்டமாக இருக்கோ, கோயில் வாசல்லையோ இல்லை டிராஃபிக் க்ரௌடு கூட்டம் நிறைய இருக்க இடத்துல பார்க் வாசலில் வச்சு அவங்க வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம் வண்டியோட. Ice cream shop, milk supply, delivery எல்லாத்துக்கு உண்டான வெஹிக்கிள்ஸும் இங்கே இருக்குது. மெயினாக சுய வேலை வாய்ப்புக்காக தான் இந்த ஸ்கீம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ யார் என்ன கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இது மாதிரி வெஹிக்கிள் ஒருத்தர் ஒன்று வாங்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் செட்டில் ஆயிடும். For example monthly up to thirty to forty thousand rupees earn பண்ணலாம் இந்த வெஹிக்கிள்ஸ் வச்சு. ஸோ அதில் நீங்கள் லோன் பண்ணி எடுத்தால் கூட டென் ஆர் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் பே பண்ணுவீங்க, பேலன்ஸ் உங்கள் ப்ராஃபிட் மாதிரி ஆகிடும். இது வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிள் சம்மரில் நீங்கள் ஐஸ்கிரீம்காக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வின்டர் ரெய்னி சீசனில் சூப்புக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வண்டி இருந்துச்சுன்னா சீசனுக்கு ஏற்ற பிஸ்னஸ் நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். பட் வண்டி அதே தான், உங்களுக்கு எந்த வேலை வேணுமோ அதில் பண்ணிக்கலாம்.
ஹோட்டல் அண்ட் டிஃபன் கடை, tourist van, passenger auto, vegetable provision shop, load auto, ice cream கடை, tea coffee soup shop, multi purpose கடை.
இந்த ஸ்பாட்லைட் யூடியூப் சேனல் உங்களுக்கானது.
வாருங்கள், ஒன்றிணைவோம்.
ஒற்றுமைதான் நம்மை உயர்த்தும்.
உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. எங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.